ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் 10, நான்காம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். சந்திரனை கூப்பிடுதல், அம்புலி பருவம். அழகிய வாயில் அமுத ஊறல் தெளிவுறா மழலை முற்றாத இளஞ்சொல்லால் உன்னை கூவுகின்றான். குழகன் சிறீதரன் கூவக் கூவ நீ புதியேல் புழையிலவாகாதே நின் செவி புகர்மாமதி. அழகிய வாயில் அமுத ஊறல் தெளிவுறா மழலை முற்றாத இளஞ்சொல்லால் உன்னை கூவுகின்றான். குழகன் சிறீதரன் கூவக் கூவ நீ போதியேல் புழையிலவாகாதே நின் செவி புகர் மாமதி. அழகிய வாயில் அமுத ஊறல் தெளிவுறா. குழந்த வாயில் எச்சல் ஊறுறது, ஆனால் அதை முழுங்க தெரியாததுனால வாயில் அந்த அமுத ஊறல் எச்சில் இருந்துகிட்டே இருக்கிறதுனால தெளிவுறா மழலை முற்றாத இளஞ்சொல்லால் உன்னை கூவுகின்றான். இந்த வாயில் எச்சல் இருக்குது, குழந்தை பேசுகிறதோ மழலை, அதனால் தெளிவில்லாத தன்னுடைய மழலை இன்னும் மாறாத நிலையில் இளஞ்சொல்லால் எவ்வளோ வார்த்தை போட்டிருக்கார் பாருங்க. மழலை போட்டிருக்கார், சாரி மழலை போட்டிருக்கார், இளஞ்சொல்லால். இன்னும் என்ன கண்ணன் என்ன சொல்கிறான்னு யாருக்குமே தெரியாத, அம்மாவுக்கு தான் தெரியும். இளஞ்சொல்லால் உன்னை கூவுகின்றான். அப்படி குழந்தை கூப்பிடுறான். அப்படிப்பட்ட குழகன் சிறீதரன். குழகன் அப்படின்னா எல்லோரும் தன்னுடைய குழுவில் இணைத்து கொள்வதற்கு ஆசைப்படுகின்ற பண்பை உடையவன். எல்லோரோடும் சேர்ந்து ஹைலி சோஷல்னு சொல்லுவான் இந்த காலத்தை. எல்லாரோடும் சேர்ந்துடுவான் சுலபமாக. அப்படிப்பட்டவன் குழகன். குழகன் சிறீதரன். சிறீதரன் வேற, லக்ஷ்மி பிராட்டியை மார்பில் வைத்து கொண்டிருப்பவன், லக்ஷ்மியோடு எப்பொழுதும் சேர்ந்து இருப்பவன். கூவ கூவ இவ்வாறு மழலை முற்றாத இளஞ்சொல்லால் அந்த குழந்தை உன்னை கூவ கூவ நீ போதியே, நீ போகாமல் நிற்காமல் போனேன்னா என்ன அர்த்தம்? புழையிலவாகாதே நின் செவி. உன்னுடைய புழைனா ஓட்டை, நின் செவினா உன்னுடைய காட்டில் காதில், உன்னோட காதில் ஓட்டை இல்லையோ அப்படின்னு மொத்தம் சொல்லும்படியாக ஆகாதோ. புகையிலவாகாதே நின் செவி. இந்த சந்திரனோட காதில் ஓட்டை இல்லைன்னு மொத்தமாக சொல்லும்படியாக ஆகிடாதோ. நின் செவி புகர் மாமதி. புகார்னா பிரகாசிக்கின்ற மாமதி.
நிறைய வெளிச்சம் உள்ள மாமதி பெரிய சந்திரனே, நீ இப்படி அந்த குழந்தை மழலை சொல்லால் உன்னை கூப்பிட கூப்பிட நீ போய்விட்டால் ஊரில் இருக்கிறவா என்ன சொல்லுவா? சந்திரனோட காதில் ஓட்டை இல்லைன்னு சொல்லுவான். அப்படி ஆகலாமா அப்படின்னு சொல்கிறான். எப்படி நம்ம சந்திரனுக்கு சந்திரன் தான் நமக்கு தெரியும், பார்க்குறோம். அவருக்கு காது இருக்கான், அந்த காதில் ஓட்டை இல்லாமல் போயிடும்னு மொத்தமாக சொல்லுவான். இதெல்லாம் பெரியாழ்வாரோட கற்பனை. பாருங்கள், சேர்ந்து படிக்கலாமா? அழகிய வாயில் அமுத ஊரல் தெளிவுறா மழலை முற்றாத இளஞ்சொல்லால் உன்னை கூவுகின்றான் குழகன் சிறீதரன் கூவ கூவ நீ போதியேல் புழையிலவாகாதே நின் செவி புகர் மாமதி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.